எல்லாம் என்னோட விதி, எல்லாம் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொல்றவங்க எதுக்கு போய் jaathakam பார்க்குறாங்க?
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
எல்லாருக்குமே எல்லா நேரமும் நல்லா இருக்காது. அதிர்ஷ்டத்தை அடையணும்னா தகுந்த ஜோதிடரை பார்த்து சரியான ஆலோசனை பெற்று அதற்கு ஏற்றவாறு நடந்துக்கிட்டா நல்லது. ராசியை பார்த்தோ லக்னத்தை பார்த்தோ அதிர்ஷ்டத்தை அடைய முடியாது. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய், கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரனுக்கு செவ்வாய் நட்பு என்பதால மேஷராசிக்காரங்களும் கடகராசிக்காரங்களும் கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்குன்றது ஒரு பொது விதி. இது ஸ்தானத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு மன வாழ்க்கை நல்லா இருக்கிறது இல்லை. அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் வந்து வீக்கா இருந்தாலோ செவ்வாய் வக்ரம் பெற்றிருந்தாலோ, வக்ரம் பெற்றா கூட பரவாயில்ல, செவ்வாய் போய் சனியோடையோ கேதுவோடவோ சேர்ந்திருந்தா அவங்களுக்கு வந்து மன வாழ்க்கை ஒரு நல்லா இருக்கிறது இல்லை. ரெண்டு ஏழு சுக்கிரன் ஆணுக்கும் ரெண்டு ஏழு செவ்வாய் வந்து பெண்ணுக்கும் நல்லா இருந்தாதான் மன வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு சில நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு சில நட்சத்திரம் வந்து யோனி பொருத்தம் வராது. அந்த யோனி பொருத்தம் வராத ஜாதகத்தை நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து இல்லற வாழ்க்கை நல்லா இருக்காது. அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் கூட வழிபாடு பண்ணால் கூட நல்லது நடக்கும். நீங்கள் போய் இங்கேருந்து ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி போய் ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் வழிபாடு பண்ணாதான் நல்லதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி போக முடியாதவங்க வெளிநாட்டில் இருக்கீங்களா, ஒரு படத்தை வச்சு கூட வழிபாடு பண்ணலாம். மனசார வேண்டிக்க கண்டிப்பாக நல்லது நடக்கும். விதியை மதியாக வெல்றதுதான் jothidam.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா அஸ்ட்ராலஜர் முருகு பாலமுருகன் ஐயாவை சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஒரு மனிதன் வந்து ஒரு அதிர்ஷ்டத்தோட இருக்கணும்னா ராசி, லக்கணம், நட்சத்திரம் இதுல எதை பார்த்தா சிறப்பா இருக்கும்?
அதாவது ஒரு மனிதன் அதிர்ஷ்டத்தோடு இருக்கணும்னா அவங்க ஜாதகத்துல அதிர்ஷ்டங்கள் இருக்கணுமா, ஜாதகத்துல அதிர்ஷ்டங்கள் இருக்கணும்.
ஓ, ஜாதகத்துல இருக்கணும். ஆ,
அடுத்து பார்த்தீங்கன்றால் எல்லாருக்குமே எல்லா நேரமும் நல்லா இருக்காது. யானைக்கும் அடிசறுக்குன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை என்பது ஒரு வண்டி சக்கரம் மாதிரி. ஒருத்தருக்கு ஒரு நேரம் நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு ஒரு நேரம் நல்லா இருக்கும். நம்ம நம்ம கடமையை செஞ்சால் ஒரு வளமான பலன்களை அடைய முடியும். அதிர்ஷ்டத்தோட வாழ்வது ராசியா லக்னமா நட்சத்திரமான்னு கேட்டீங்க. அப்படிலாம் கிடையாது. அது மாதிரி கேட்கக்கூடாது ஜென்ரலாக. அது மாதிரி கேள்வி கிடையாது. நம்ம ராசியை வந்து எதுக்கு பார்க்கணும்னா கோச்சார பலன் பார்க்கறதுக்கு ராசியை பார்க்கணும். இல்லை இல்லை நான் சொல்றேன், நான் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் கேள்வி கேளுங்க.
சிலர் பேர் சொல் ஆ ஆ
கோச்சார பலன் பார்க்கறதுக்கு இப்போ நம்ம டிவியில், யூடியூப்ல, பத்திரிகையில் வந்து ராசி பலன் வர்றது கோச்சார பலன் பார்க்கறது ராசியை பார்க்கணும்.
ஜாதக பலன் பார்க்கறத லக்னத்தை பார்க்கணும். ஜாதக தனிப்பட்ட jaathakam பார்க்குறோம்ல, அந்த தனிப்பட்ட ஜாதக பலன் பார்க்கறதுக்கு லக்னத்தை பார்க்கணும். நட்சத்திரம் என்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியை வந்து உங்களுக்கு வந்து ராசியோட உட்பிரிவு தான் நட்சத்திரம். அதனால் வந்து நம்ம நட்சத்திரம் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோமோ அதில் வந்து எந்த அந்த நட்சத்திரம் வந்து எந்த ராசியில் வருதோ அதை வந்து கோச்சார பலன் பார்க்கறதுக்கும் லக்னம் பா லக்னத்தை வச்சு ஜாதகத்தை பார்க்கறதுக்கும் வச்சுக்கணுமா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாழ்க்கையில் ஒரு வளமான பலன்கள் அடையிறதுக்கு ஒரு திறமை வாய்ந்த ஜோதிடர்களை பார்த்து நமக்கு எந்த நேரம் நல்லா இருக்குன்னு பார்த்து அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை அடைய முடியும். இப்போ வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அதிர்ஷ்டத்தை அடையணும்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம இங்கே அதிர்ஷ்டத்தை அடையணும்னா ஒருத்தர் தொழில் தொடங்கணும்னா அவங்க சரியான ஜோதிடரை பார்த்து எனக்கு தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இருக்கா, என் பேரில் தொழில் தொடங்கலாமா, என் பேரில் தொழில் தொடங்கினா நல்லா இருக்குமா, என் பேரில் தொழில் தொடங்க வேண்டான்னா யார் பேரில் தொடங்கினா நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து அவங்க பேரில் தொழில் செய்கிறதுக்கான யோகங்கள் இல்லாட்டாலும் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி பேரில் யோகம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு அப்பா பேரில் யோகம் இருக்கலாம், அம்மா பேரில் யோகம் இருக்கலாம், கூட பிறந்தவங்களால் அனுகூலங்கள் இருக்கலாம். அதனால் வந்து உங்களுக்கு தொழில் யோகம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தொழில் யோகம் இருந்தால் நீங்களே வந்து நேரடியாக தொழில் தொடங்கி வெற்றி அடையலாம். அப்படி தொழில் தொடங்காம தொழில் தொடங்கியே ஆகணும்னு கட்டாயன்றது பொழுது குடும்ப உறுப்பினர்கள் பேரில் தொடங்குறது நல்லது. சரி, நீங்கள் வேலைக்கு போனால் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம். சரி, நீங்கள் வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம்னா வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம். அதிர்ஷ்டத்தை அடையணும்னா தகுந்த ஜோதிடரை பார்த்து சரியான ஆலோசனை பெற்று அதற்கு ஏற்றவாறு நடந்துக்கிட்டால் நல்லது. அதிர்ஷ்டத்தை அடையிறதுக்கே கூட இன்னைக்கு வந்து சம்பாதிக்கிறது கூட முக்கியம் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிறத பாதுகாத்துக்கிறது தான் பெரிய விஷயம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தொழில் செய்கிறேன்னு போயிட்டு அவங்க வச்சிருந்த சொத்தை இழந்துருவாங்க. அந்த மாதிரி நிலையெல்லாம் நிறைய இடத்துல ஏற்படுது. அதனால வந்து யார் தொழில் செய்யலான்னு ஜாதக ரீதியாக இருக்குதோ அவங்க தான் தொழில் செய்யணும். சரி, எல்லாருமே தொழில் செய்யக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். தொழில் செய்யக்கூடாதுன்னும் போது இன்னொருத்தர் யாராவது முதலீடு பண்ணால் ஒரு ஆலோசனை மாதிரி சொல்லிக்கிட்டு இவங்க ஒரு ஒர்க்கர் மாதிரி இருந்து ஒரு சிஓ மாதிரி இருந்து முக்கியமான ஆளாக இருந்து தொழிலை பண்ணலாம், அனுபவத்தை வச்சு தொழில் பண்ணலாமோ. சரி, அதிர்ஷ்டத்தை அடைய வேண்டும் என்றால் ஒரு ஜோதிடரை அணுகி அவங்க சொல்கிற ஆலோசனைக்குப்படி நம்ம தொழில் பண்ணால் தொழில் பண்ணணும், வேலைக்கு போனால் வேலைக்கு போனால் தான் அதிர்ஷ்டத்தை அடைய முடியும். ராசியை பார்த்தோ லக்னத்தை பார்த்தோ அதிர்ஷ்டத்தை அடைய முடியாது.
பத்து பொருத்தங்கள் பார்த்து திருமணம் பண்றாங்க. ஸோ அந்த திருமணத்துக்குள்ள க திருமணத்துக்கு அப்புறம் நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அக்னி சாட்சி வச்சு கல்யாணம் பண்றாங்க. ஸோ வந்துட்டு இத்தனை நிறைய பொருத்தங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் சிலரோட வாழ்க்கையில வந்து பிரிவுன்னு வந்துடுது. ஸோ இதுல வந்து jothidam தப்பா, ஜோதிடர் தப்பா?
அதாவதுமா, ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நிறைய பேருக்கு ஜாதகமே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து வெறும் நட்சத்திரத்தை வைத்து கொண்டு கல்யாணம் பண்ணும். First point. அதாவது வந்து திருமணம் பொருத்தம் பார்க்கறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. நட்சத்திர பொருத்தம் ஒரு கான்செப்ட் இருக்குது. நட்சத்திர பொருத்தத்துக்கு அடுத்து ஜாதக பொருத்தம் ஒரு கான்செப்ட் இருக்குது. நட்சத்திர பொருத்தம் எப்படின்னா இருபத்தேழு நட்சத்திரம் வச்சு பெண் நட்சத்திரம் ஆண் நட்சத்திரத்துக்கு வச்சுக்கிட்டு எத்தனை பொருத்தம் இருக்குன்னு பார்க்கறது. இது வந்து நீங்கள் வந்து யார் வேணாலும் பார்த்துடலாம். யார் வேணாலும் பார்த்துடலாம்னா ஒரு நம்ம நானே கூட ஒரு புக்கு போட்டிருக்கேன். நானே ஒரு புக்கு வந்து திருமண பொருத்தத்துக்காக ஒரு புக்கு போட்டிருக்கேன். எப்படின்னா ஒரு நட்சத்திரத்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு வந்து இந்த நட்சத்திரம் பொருத்தம் இருக்குமா, எந்தெந்த நட்சத்திரம் கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும்னு ஒரு லிஸ்ட் மாதிரி போட்டிருக்கேன். அதை வச்சு இந்த நட்சத்திரக்காரங்களை பண்ணால் நல்லா இருக்கும்னு பிரிச்சுடுவேன். நட்சத்திர பொருத்தம் பார்க்கின்ற பொழுது ஒரு பெண்ணுடைய ராசி நட்சத்திரத்துக்கு வசிய ராசின்னு சொல்லுவோம். ஒரு ரெண்டு ராசி ரெண்டு நாலு நட்சத்திரம் வரும் வசிய ராசி.
வசிய ராசி.
இப்போ மேஷ ராசி பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசி விருச்சிக ராசி வசியம்னு சொல்லுவோம்.
ம்
ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா கடக ராசி வசியம்னு சொல்லுவோம். துலா ராசி ராசியம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில ராசி வந்து வசியம்னு சொல்லுவோம். அந்த வசிய பொருத்தம் வரக்கூடிய ஜாதகமாக பார்த்து பண்ணீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து நட்சத்திர பொருத்த ரீதியாக ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வசிய பொருத்தம் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அப்புறம் வந்து ராசி அதிபதி பொருத்தம் பார்க்கணும். ஒரு ராசிக்கு ஒரு கிரகம் அதிபதியா இருக்கும். அந்த ராசியாதிபதி எதுவோ அந்த ராசியாதிபதிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராசியாதிபதி உள்ள ராசிக்கு பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். மேஷ ராசிக்காரங்களை போய் கடகராசிக்காரங்களோட கல்யாணம் பண்ணால் மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய், கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரனுக்கு செவ்வாய் நட்பு என்பதால மேஷ ராசிக்காரங்களும் கடகராசிக்காரங்களும் கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்குன்றது ஒரு பொது விதி. இது மட்டுமே பார்க்கக்கூடாது. நட்சத்திர பொருத்தத்தை ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துட்டு அடுத்து ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் பார்க்கணும். ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் நீங்கள் பார்க்கும்போது ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. மெயினாக என்னென்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் மெயினாக வந்து ஒரு ஆண் ஜாதகம்னா கல்யாண வாழ்க்கையை குறிக்கிறது ஏழாம் இடம். அதே மாதிரி வந்து திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். இந்த ரெண்டு அமைப்பும் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகம்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் வந்து திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த ரெண்டு ஏழாம் இடங்கள் சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து செவ்வாய் நல்லா இருக்கும். ஒரு ஒரு ஆண் ஜாதகத்தில் ரெண்டு ஏழு கெட்டு போனால், ரெண்டு ஏழு பாதிக்கப்பட்டாலோ, ரெண்டு ஏழுல வந்து பாவகிரகம் இருந்தாலோ, ரெண்டு ஏழுக்கு அதிபதிகள் கெட்டு போய் வக்ரமாக இருந்தாலும் அவங்களுக்கு மன வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் சில குறைகள், சில ஒற்றுமை குறை வருது. மெயினாக வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து கேது சேர்க்கை பெற்றிருந்தாலோ, சுக்கிரன் வக்ரம் பெற்றிருந்தாலோ, சுக்கிரன் வந்து ஒரு சரியில்லாத ஸ்தானத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு மன வாழ்க்கை நல்லா இருக்கிறது இல்லை. அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து வீக்காக இருந்தாலோ, செவ்வாய் வக்ரம் பெற்றிருந்தாலோ, வக்ரம் பெற்றா கூட பரவாயில்ல, செவ்வாய் போய் சனியோடையோ கேதுவோடவோ சேர்ந்திருந்தா அவங்களுக்கு வந்து மன வாழ்க்கை ஒரு நல்லா இருக்கிறது இல்லை. அதாவது வந்து திருமண வாழ்க்கையே என்னன்னா அவங்கவுங்களுடைய ஆசை எண்ணங்களை வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறது தான். சிம்பிளாக சொன்னால் அவங்களுடைய திருமண வாழ்க்கை ரீதியாக நல்லா சந்தோஷமாக இருந்து ஒரு குழந்தை குட்டியை பெற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக நடத்துறது தான். இந்த செவ்வாய் போய் ஒரு பெண் ஜாதகத்தில் கெட்டு பாதிக்கப்பட்டுட்டா, செவ்வாய் கூட போய் வந்து ஒரு ஜாதகத்தில் சனி சேர்ந்துட்டாலோ, செவ்வாய் கூட போய் ஒரு கேது சேர்ந்துட்டாலோ, அவ அந்த அந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் நட்சத்திர பொருத்தம் பார்த்து வச்சாலும், என்னதான் நட்சத்திர பொருத்தம் பண்ணி பார்த்து வச்சாலும் அந்த பெண்ணுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நாட்டம் என்பது இருக்காது. வாழ்க்கையில் நாட்டம் இருக்காது. அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையை விட ஒரு வேலைக்கு போகிறது, சம்பாதிக்கிறது, படிக்கிறது, பிஸ்னஸ் பண்ணுறது, ஃபாரின் போகலாமா, அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கக்கூடிய நாட்டம் என்பது கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணத்தில் இருக்காது, குழந்தை பெற்றுக்கணுன்ற எண்ணங்கள் இருக்காது. அதே மாதிரி ஒரு பெ ஒரு ஆண் ஜாதகத்தில் நீங்கள் என்னதான் வந்து ஒரு அழகான பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாலும் அந்த ஆணுக்கு வந்து சுக்கிரன் வந்து கெட்டு போயிட்டா, சுக்கிரன் வந்து வக்கரம் பெற்றுட்டாலோ, சுக்கிரன் வந்து சூரியனுக்கு ஒரு டிகிரிக்குள்ளே இருந்தால் அஸ்தங்கம் பெற்றுட்டாலோ, சுக்கிரன் கூட கேது சேர்ந்திருந்தாலோ அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் ஒரு நாட்டம் என்பது இருக்காது. இதை பற்றி பேசணும்னா நீ கிட்டத்தட்ட நீங்கள் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் விட்டா கூட பேசிக்கிட்டே இருக்கலாம். மெயினாக என்னென்னா ரெண்டு ஏழு சுக்கிரன் ஆணுக்கும் ரெண்டு ஏழு செவ்வாய் வந்து பெண்ணுக்கும் நல்லா இருந்தால் தான் மன வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்கள் வந்து நட்சத்திர பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட போது நட்சத்திர பொருத்தம் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த அமைப்புகள் நல்லா இருந்தால் தான் அவங்க வந்து வாழ்க்கையை நடத்துவாங்க. அப்படி வாழ்க்கையை நடத்தாமல் என்ன இன்னொருத்தவங்களை தானே பண்ணுவாங்கன்னா வாழ்க்கையை அந்த மாதிரி இந்த கெட்டு போனவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாழ்க்கையிலே ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் எதிர்பாலத்தில் ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்டையும் பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்டையும் சண்டை போட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி நட்சத்திர பொருத்தம் பார்க்கின்ற பொழுது ஒரு நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டு இன்னொரு நட்சத்திரத்துக்கு பொருத்தம் பார்க்கின்ற போது மேக்சிமம் வந்து நிறைய நட்சத்திரம் வந்து பொருத்தம் வந்துடும். ஒரு சில கான்செப்ட் மட்டும் கண்டிப்பாக வந்து பார்த்தே ஆகணும். என்ன பார்த்தே ஆகணும்னா ஒரு சில நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு சில நட்சத்திரம் வந்து யோனி பொருத்தம் வராது. அந்த யோனி பொருத்தம் வராத ஜாதகத்தை நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து இல்லற வாழ்க்கை நல்லா இருக்காது. அப்படி இல்லற வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு என்பதனால அவங்களுக்கு வந்து மன வாழ்க்கை வந்து சரி வரவே வராது. அதனால நட்சத்திர பொருத்தம் பார்க்கின்ற பொழுது மெயினாக வந்து ரஜ்ஜு யோனி ரெண்டுமே கண்டிப்பாக பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் அவங்க லைஃப் நல்லா இருக்கும். இப்போ என்னன்னா நான் வந்து நட்சத்திர பொருத்தம் என்பது ஒரு பார்ட். நட்சத்திர பொருத்தம் பார்க்காமையே கல்யாணம் பண்ணக்கூடாது. நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்த்து கல்யாணம் பண்ணக்கூடாது. நட்சத்திர பொருத்தம் மட்டும் இல்லாமல் ஜாதக அமைப்பு பார்த்தா தான் நம்ம வந்து இந்த jaathakam நல்லா இருக்குன்ற ஒரு கருத்தை சொல்ல முடியும். இப்போ வந்து நீங்கள் வந்து கேட்கலாம், நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கின்ற பொழுது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் இயற்கையிலேயே அவங்க jaathakam நல்லா இருந்தால் தான் லைஃப் நல்லா இருக்கும். லைஃப்பில் வந்து jaathakam நல்லா இல்லாமல் இருந்துட்டா அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நிறை குறைகள் இல்லாமல் இருக்கிறது இல்லை. நிறைய அனுபவத்தை பார்த்துருக்கேன், நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண ஃபேமிலியை பார்த்துருக்கேன், அப்புறம் வந்து அவங்க வருத்தப்படுறதும் பார்த்துருக்கேன்.
ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பயிற்சி வந்துட்டு தான் இருக்குது. guruppeyarchi, raku kethu பயிற்சி, sanipeyarchi அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பயிற்சி வந்துட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு பயிற்சிக்கும் வந்துட்டு மக்கள் போய் பரிகாரங்கள் பண்ணுறாங்க. சில பேர் கும்பகோணம் போங்க, சில பேர் ராமேஸ்வரம் போங்க, சில பேர் வந்துட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு பண்ணுங்க, சில பேர் பக்கத்தில் இருக்கிற சனீஸ்வரர் கோயிலில் போய் விளக்கு போடுங்க, நவகிரகத்துக்கு விளக்கு போடுங்க, தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பரிகாரங்களை அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்கிறது நல்லதா கெட்டதா?
அதாவதுமா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து இந்த guruppeyarchi, raku kethu பயிற்சியோ சனி பயிற்சியோ பற்றிலாம் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்ச்சியே கிடையாதுமா. முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் யாருமே வந்து குரு பயிற்சிக்கோ சனி பயிற்சிக்கோ முக்கியத்துவம் கொடுத்தது கிடையாது. ஆலயங்களுக்கு போவாங்களோ சரி, ஆலயங்களுக்கு போய் பரிகாரம் பண்ணுறதெல்லாம் கிடையாது. பொதுவாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் தந்தையார் வந்து பெரிய மிகப்பெரிய ஜோதிடராக இருந்தார், முருகு ராஜேந்திரன் சொல்லிட்டு. எங்கள் தந்தையார் காலத்தை தொட்டு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது வருட காலங்களில் நாங்கள் guruppeyarchi சனி பயிற்சிக்கெலாம் கூட்டு பிரார்த்தனை மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்கோம். கூட்டு பிரார்த்தனை நிறைய பேருக்கு வர வச்சு ஒரு ஹோமங்கள் பண்ணி எல்லாருக்கும் வந்து ஒரு பூஜை பூ வந்து பிரசாதங்கள் கொடுத்துருக்கோம், மிக மிக ஒரு குறைவான கட்டணத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா guruppeyarchi, sanipeyarchi, raku kethu பயிற்சிகள் ஏற்படுகின்ற பொழுது அந்த குருவுக்குரிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தால் ஒரு நல்லது நடக்குன்னு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி sanipeyarchi ஏற்படுகின்ற போது சனிக்குரிய தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுகின்ற போது மக்களுக்கு வந்து அந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு ஒரு நல்லது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை. ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, நமக்கு guruppeyarchi சாதகமாக இருக்கிறவங்களுக்கு சொல்லலை, guruppeyarchi யாருக்கு சாதகம் இல்லாமல் இருக்கோ அவங்க போய் இறை இறை வழிபாடுகள் பண்ணால் நல்லது, நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறின்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து இதை இதுக்கு முக்கியத்துவம் அதிகம் கொடுக்கல, நடுவில் நிறைய முக்கியத்துவம் கொடுத்தாங்க, இப்போ கொஞ்சம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் முக்கியத்துவமும் கொடுக்குறாங்க, ஒரு பக்கம் முக்கியத்துவம் குறைஞ்சின்னு வருது, அதுவும் சொல்லுவேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த குறிப்பிட்ட ஸ்தலங்களுக்கு போனாதான் நல்லதுன்னு கிடையாது. இப்போ வந்து குரு பகவானுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணணும்னா அலை அருகில் இருக்கக்கூடிய புராதன சிவன் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணலாம், குரு பகவானை வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய ஸ்தலங்களுக்கு வழிபாடு பண்ணலாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் இருக்கக்கூடிய நவகிரக ஸ்தலத்தில் வழிபாடு பண்ணலாம். பண வசதிகள் இருந்து நமக்கு போகக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக வந்து எல்லாமே ஒத்துழைச்சால் ஒவ்வொரு ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஆலயங்களுக்கு போயிட்டு வரலாமோ சரி, இந்த ஆலயத்துக்கு போனாதான் நல்லது, இந்த ஆலயத்துக்கு போனாதான் வந்து நமக்கு நல்லது நடக்கும், இந்த ஆலயத்துக்கு போனால் நமக்கு நல்லது நடக்காது, நமக்கு நடக்காமல் போயிடும்னு நம்பிக்கை நினைக்க வேண்டாம். மனசார வந்து இறைவனை வேண்டிக்கங்க, கண்டிப்பாக ஆண்டவனுடைய அருள் எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்க அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் கூட வழிபாடு பண்ணால் கூட நல்லது நடக்கும். நீங்கள் போய் இங்கேருந்து ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி போய் ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் வழிபாடு பண்ணாதான் நல்லதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி போக முடியாதவங்க வெளிநாட்டில் இருக்கீங்களா, ஒரு படத்தை வச்சு கூட வழிபாடு பண்ணலாம். மனசார வேண்டிக்க கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
ஒரு மனிதனுக்கு jaathakam முக்கியமா? அப்படி jaathakam இல்லாதவங்களுக்கு பிரசன்னம் மூலமா jaathakam பார்க்கறாங்க, அது சரியா?
அதாவதுமா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து அவங்க பிறந்த நேரத்தை குறிக்காமல் இருந்தாங்கம்மா. பிறந்த நேரத்தை இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே மேக்ஸிமம் வந்து நைன்டி நைன்டி நைன் பர்சன்ட் வந்து மெயினாக வந்து எல்லாரோட டேட்டா பர்த் டைம் பர்த் எல்லாருக்குமே தெரியுது. எல்லா மதத்துக்காரங்களும் jaathakam பார்க்குறாங்க. கிறிஸ்துவ மதத்துக்காரங்களும் சரி, உங்களுக்கு வந்து முஸ்லீம் மதத்துக்காரங்களும் கூட எங்கிட்ட jaathakam பார்க்குறாங்க. ஜாதகத்தை வைத்து கொண்டு பலன்களை தெளிவாக சொல்லலாம். ஜாதகத்தை வைத்து கொண்டு பலன் சொல்கின்ற போது மிக மிக துல்லியமாக சொல்ல முடியும். ஜாதகமே இல்லாதவங்களுக்கு நீங்கள் ஒரு நேரத்தில் வந்து கேள்வி கேட்குறீங்கன்னா அந்த நேரம் எப்படி இருக்குன்ற அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கொண்டு பலன் சொல்கிறது தான் பிரசன்ன முறைன்னு சொல்கிறது. பிரசனம் என்பது ஒரு சகுனம் மாதிரி தான்மா, சகுனம் மாதிரி தான்.
ஓ, சகுன மாதிரி. ஆ,
வீட்டிலேருந்து ஒரு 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 இடத்துக்கு கிளம்புறீங்கன்னா எதிர்க்க வர்றது ஒரு நல்லதாக இருந்தால், ஒரு சுமங்கலி வந்தாலோ ஒரு யாராவது ஒரு நல்ல ஒரு சகுனத்தோடு வந்தால் நமக்கு நல்லது நடக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி வந்து பிரசனம் பார்க்கின்ற போது கிரகங்கள் நல்லா இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. பிரசனம் பார்க்கின்ற போது நமக்கு வந்து ஒரு எதிர்காலம் வந்து ஒரு சரியில்லாமல் இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை சந்திக்கிற மாதிரி இருக்குன்னா பிரசனத்தில் வந்து ஓரளவு ஒரு சிலருக்கு வந்து அவங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா பிரசனத்தில் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக காட்டும். அப்படி நெகட்டிவாக காட்டும் போது அதுக்கேற்ற மாதிரி வந்து பிரசனம் பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்லுவாங்க. அதுதான் பிரசன ஜோதிடம்னு சொல்கிறது. jaathakam இருந்து jaathakam பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி jaathakam இல்லாதவங்க பிரசனம் பார்க்கறது மூலமாக எதிர்காலத்தில் வரக்கூடிய பலன்களை ஒரு சில விஷயங்களை வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். jothidam என்பதே ஒரு டிராஃபிக் சிக்னல் மாதிரி தான். ஒரு டிராஃபிக் சிக்னலில் வந்து எப்படி நமக்கு கிரீன் சிக்னல் கிடைச்சா நம்ம தைரியமாக வேகமாக போகலாமோ, மற்ற ரெட் சிக்னல் கிடைச்சா நின்று போகணுமோ, அதே மாதிரி jothidam தெரிஞ்சுக்கிட்டு ஜோதிட ரீதியாக பார்க்கின்ற போது நமக்கு நேரம் நல்லா இருந்தால் எல்லாத்துலேயும் நம்ம வந்து தைரியமாக செயல்படலாம். நேரம் நல்லா இல்லாத போது நம்ம பொறுமையாக செயல்படுற மாதிரி, நிதானமாக செயல்படுற மாதிரி, நிதானமாக செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை அடைய முடியும்.
மனிதனோட கஷ்டத்துக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எல்லாம் என்னோட விதி, எல்லாம் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொல்லி அந்த விஷயத்தை முடிச்சிடுறாங்க. ஸோ அப்படி சொல்றவங்க எதுக்கு போய் jaathakam பார்க்குறாங்க?
விதி கர்மான்னு சொல்றது வந்து அடுத்த சமாச்சாரமா. ஜாதகத்தை பார்க்கின்ற பொழுது இப்போ எல்லாருமே jothidam பார்க்கறது கிடையாது. ஒரு சிலர் நம்பிக்கை இருக்கிறவங்க jothidam பார்க்குறாங்க, நம்பிக்கை இல்லாதவங்க jothidam பார்க்கறது இல்லை. அதே மாதிரி வந்து வெளியில எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றவங்க கூட, அதை மூட நம்பிக்கைக்காரங்கன்னு சொல்றது கூட, ஜோதிடமே இல்லைன்னு சொல்றவங்க கூட மறைமுகமாக ஜோசியம் பார்க்குறாங்க. ஒரு சமாச்சாரம் மறைமுகமாக ஜோசியம் பார்க்குறாங்க.
ஓ, மறைமுகமா. ஆ
இப்போ நீங்க கேட்டீங்க எல்லாமே விதின்னு சொன்னாலும் அந்த விதி எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஜோதிடமே. நான் சொன்ன மாதிரி முதல்ல ஒரு வார்த்தை ஒரு ஒரு விஷயத்துல நீங்க கேட்கும் போது கேட்டீங்க, தொழில் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா, விதி இப்படி இருந்தாலும் விதியை மதியாக வெல்றது தான் jothidam.
ஆ
விதியை மதியாக வெல்றது தான் jothidam. இன்னைக்கு நமக்கு நேரம் சரியில்லைன்னா நம்ம அதுக்கு நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்துருக்க முடியாது. ஒரு ஒருத்தன் வந்து நல்ல மார்க் எடுப்பான்னு சொல்லிட்டு இருந்தால் கூட, ஒரு பையன் நல்ல மார்க் எடுப்பான்னு சொன்னாலும் அவன் போய் எக்ஸாம் எழுதினா தான் பாஸ் பண்ணுறான், பாஸ் பண்ணுறதை ஃபெயில் பண்ணுறதை பாவம். அதனால வந்து நம்மளுடைய முயற்சியை நம்ம செய்யணும். நம்மளுடைய முயற்சி நம்மளே பண்ணலாமா, இன்னொருத்தர் பேர்ல செய்யலாமான்னு கேட்கறது தான் jothidam. விதியை மதியால் வெல்றது எப்படின்னா, நமக்கு வந்து தொழில் யோகம் இல்லாட்டினா கூட, நமக்கு தொழில் யோகம் இல்லாட்டினா கூட நம்மளுடைய கடமைகளை நம்ம செஞ்சுட்டு, ஒன்று வேலைக்கு போயிட்டா அவங்க சம்பளம் கொடுத்துட போறாங்க. அப்படி இல்லைன்னா தொழில் நம்ம தொழில் செஞ்சு தொழில் செய்ய சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிற குடும்பம்னு இருக்கும். தொழில் செய்கிற குடும்பத்தில் வந்து அப்பா தொழில் செய்வார், அடுத்து பையன்கிட்ட கொடுத்து போவாங்க, பையனுக்கு அடுத்து பேரனுக்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்துட்டு மாறி மாறி குடும்பமாக தொழில் பண்ணுவாங்க. அவங்க வந்து எந்த காலத்துலையும் வந்து வேலைக்கே போக மாட்டாங்க சில குடும்பத்திலலாம். அப்படிப்பட்ட குடும்பத்துக்காரங்க ஒருத்தர் பேரில் தொழில் செய்கிறதுக்கான அமைப்புகள் சரியில்லாத பொழுது ஒரு மனைவி பேர்லேயோ தம்பி பேர்லேயோ அண்ணன் பேர்லேயோ உங்களுக்கு வந்து செய்யறதெல்லாம் உண்டு. விதி நல்லா இல்லாட்டாலும் மதின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மூளையை உபயோகப்படுத்தி கூட இருக்கவங்க அவங்கள வந்து அனுசரித்து போகிறதுனால தான் போனாதான் வந்து வாழ்க்கையை நடத்த முடியும். விதி நல்லா இல்லாட்ட கூட அதை மதியால் வெல்றதை வந்து கூட இருக்கவங்க தான் அனுசரித்து போகணும். ஒரு குடும்பத்தில் ஒரு மூணு பேர் இருக்காங்கன்னா வச்சுங்க, ஒரு அண்ணன் தம்பிங்க மூணு பேர் நாலு பேர் இருக்காங்கன்னா ஊர் பக்கம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நீங்கள் கேள்விப்பட்டீங்களா இல்லைன்னு தெரியல. ஊர் பக்கம்லாம் கேள்விப்பட்டா அதில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேருமே தொழில் செஞ்சு வெற்றி பெற மாட்டாங்க. யாராவது ஒருத்தருக்கு வந்து ஏதாவது உடம்பு சரியாமல் போயிடும், உடலில் ஏதாவது ஒரு ஃப்ராக்சர் ஆயிடலாம். அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, மீதி மூணு பேர் தொழில் செய்வாங்க, அவரை வந்து இவங்க மற்றவங்கெல்லாம் காப்பாற்றுவாங்க. அது மாதிரி வந்து எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. நல்லா இல்லாதவங்களை கூட இருக்கவங்க கை கொடுத்து தூக்கி விடுறதுதான் வாழ்க்கை.
ஸோ ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க, நன்றி.
நன்றி.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.